திண்டுக்கல் நீதிமன்றத்தில் மறுமலர்ச்சி திராவிடக் கழக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வைகோ ஆஜர் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தல் விதிமுறைகளை மீறி பொதுக்கூட்டத்தில் பேசியதாக வழக்கு தொடரப்பட்டது அதற்காக இன்று திண்டுக்கல் நீதிமன்றத்தில் ஆஜரானார் அவருக்கு வருகின்ற பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி மீண்டும் விசாரணை என அறிவிக்கப்பட்டது அதைத் தொடர்ந்து திண்டுக்கல்லில் உள்ள பத்திரிகையாளர்களை அவர் சந்தித்த பொழுது எழுத்து மிரட்டியதாக ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டு இன்றைக்கு அது எடுத்துக்கொள்ளப்பட்டது கொள்ளப்பட்டது நீதி அரசு அவர்கள் கேட்டார்கள் இல்லை என்ற ஒரு பதிலை தான் சொன்னேன் உண்மையில் அன்னைக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே முடிச்சுட்டார் ரெண்டாவது நான் எந்த கூட்டத்திலும் பல்லாயிரக்கணக்கான கூட்டங்கள் பேசியிருக்கிறேன் அந்த காவல்துறை விதித்த விதியை மீறி ஒரு கூட்டம் கூட நான் இல்ல அடுத்து வாய்தா போட்டிருக்காங்க பிப்ரவரி அஞ்சாம் தேதி அன்னைக்கு அன்னைக்கு நான் வரணுமா இல்லையாங்கிறது வக்கீல் சொல்லுவாங்க ஜனநாயகம் நீடிக்குமா அல்லது நரேந்திர மோடி ஒரு சர்வாதிகாரி ஆகி ஒரே நாடு ஒரே கொடி ஒரே தேர்தல் என்று எல்லாவற்றையும் புல்டோசர் வைத்து நசிக்குவதைப் போல டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் வழங்கிய அரசியல் சட்டத்தினுடைய தாற்பயங்களுக்கே விரோதமாக இந்த அரசு நரேந்திர மோடி அரசு செயல்பட்டு கொண்டிருப்பதால் அவர்கள் இதற்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாங்கள் கூட்டணி வாஜ்பாய் காலத்தில் வைத்திருந்த போது காஷ்மீர் பிரச்சனையை அந்த தேசிய அட்டவணையிலே கொள்கை அட்டவணையிலே சேர்க்கவில்லை அதை போல பொது சிவில் சட்டத்தை சேர்க்கவில்லை அப்பொழுது நானும் முரசொலி மாறனும் அதிலே கையெழுத்திட்டு இருக்கிறோம் அந்த பிரகடனத்தில் ஆனால் அவர்கள் காஷ்மீரை துன்பு விட்டார்கள் அதற்கு பிறகு அவர்கள் புதிது புதிதாக ஒரே நாடு ஒரே கொடி ஒரே தேர்தல் என்று சொல்வதன் மூலம் ஒரே மொழி இந்தியும் சமஸ்கிருதமும் தான் என்ற முறையிலே அவர் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் சர்வாதிகாரத்தை நோக்கித்தான் இந்தியாவை கொண்டு செல்ல முயற்சிக்கிறார் ஆனால் அந்த முயற்சியில் நரேந்திர மோடி படுதோல்வி அடைவார் என்பதை நான் இப்பொழுதே சொல்லி வைக்கிறேன் இவர் ஹிட்லராகவோ இவர் ஹிட்லராகவோ முசோலினியாகவோ இடியமீனாகவோ சராசராகவோ ஆக முடியாது ஆனால் அப்படிப்பட்ட நோக்கத்தோடு தான் அவருடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கின்றன அவை நிச்சயமாக தோற்று போகும் மக்களிடம் விழிப்புணர்ச்சி வரும் அரசியல் தான் நம்மை பாதுகாக்கிறது அதை தந்தவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அதனே அடியோடு மாற்றுகின்ற உள்நோக்கத்தோடு நரேந்திர மோடி செயல்படுகிறார் அவருக்கு பின்னாலே இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தை செயல்படுத்த வைக்கிறார் இந்துத்துவாக்களும் ஆர் காரர்களும் சேர்ந்து அலகாபாத்திலே ஒரு மாநாடு போட்டார்கள் அந்த மாநாட்டில் ஒரே நாடு ஒரே கொடி என்று இருப்பது மட்டுமல்ல இந்த பெயரையே இனிமேல் பாரத் என்று தான் சொல்ல வேண்டும் இந்தியா என்று சொல்லக்கூடாது தலைநகரம் டெல்லியிலிருந்து மாற்றப்பட்டு வாரணாசிக்கு கொண்டு செல்லப்படும் கிறிஸ்தவர்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது முஸ்லிம்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது இப்படி அவர்கள் அந்த பிரகடனத்தை முப்பத்தி ரெண்டு பக்கம் அதை வெளியிட்டார்கள் அதான் அவர்கள் உள்நோக்கம் ஆனால் அது ஜனநாயகத்தையே அழிக்கின்ற முயற்சி என்பதால் இந்த நாட்டினுடைய கோடாறு கோடி மக்கள் ஜனநாயகத்தை அவர்கள் எழுபத்தி ஆறு நெருக்கடி காலத்தில் எப்படி பாதுகாத்தார்களோ அதை போல பாதுகாப்பார்கள் அரசு நடந்துகின்ற அன்பு சகோதர தளபதி ஸ்டாலின் அரசை நெருக்கடிக்கு உள்ளாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நமக்கு கொடுக்க வேண்டிய நிதியை ஒரு கட்டத்திலும் கொடுக்காமல் அவர்கள் திட்டமிட்டே காலதாமதம் செய்கிறார்கள் நாம் போய் கொடிய திட்டம் சொல்லு <laughs> அடிக்கிறியா